ஹாய் எவ்ரிஒன், இந்த vlog ஃபுல்லாக ஹவுஸ் வார்மிங் vlog தான். இது வந்து லாஸ்ட் இயர் இதே டேட்டில் நாங்கள் எங்கள் வில்லேஜில் வந்து வீடு கட்டியிருந்தோம். எங்கள் வில்லேஜ் வந்து ஆறுமுகநேரி, அது தூத்துக்குடி சைடில் இருக்குது. ஸோ திருச்செந்தூர், திருநெல்வேலி அந்த சைடில் இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த ஊர் கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் நாங்கள் செட்டில்டு சென்னை தான். ஆனால் ஊரில் வந்து எங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து கட்டின வீடு தான் இது. இதே டைம் லாஸ்ட் இயர் நாங்கள் ஹவுஸ் வார்மிங் பண்ண டேட் நல்லாவே ஞாபகம் இருந்தது. ஸோ இன்றைக்கி அந்த டேட்டை யோசித்து பார்க்கும்போது இந்த இயரில் அப்போ நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு நல்ல மூமெண்ட் அண்ட் மெமரியாக இருந்தது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு ட்ரீம் இருக்கும், சொந்த வீடு கட்டி நம்ம அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சென்னையில் கட்டுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இந்த டைமில். அதனால் எங்களுக்கு ஊரில் கட்ட தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிது. சரி, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே ஊரில் தான் கட்டியிருந்தோம். அண்ட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட் பாலா அங்கிள் அவங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அவங்க திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி சைட்லலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எடுத்து பண்ணுறாங்க. ஒர்க் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம என்ன பிளானில் சொல்லியிருந்தாங்களோ அதையே அப்படியே ரெப்ளிகேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சரியாக கோஆர்டினேஷன் கூட பண்ணலை, ஏன்னா நாங்கள் சரியாக வந்து பார்க்கல வீட்டை அடிக்கடி. நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த செங்கல் வைக்க ஒரு கல் வைக்க போகும்போது போனது, அதோட நாங்கள் ஹவுஸ் வார்மிங்க்கு தான் போனோம். ஸோ அந்த அளவு வந்து எங்களுக்கு கோஆர்டினேஷன் நாங்கள் பெருசாக கொடுக்கலனாலுமே நாங்கள் என்ன கேட்டோமோ அதை அப்படியே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. வெறும் வாட்ஸ்அப்பில் பிக்சர்ஸ் மட்டும் தான் அனுப்பிச்சு இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்னு சொல்கிறமே தவிர்த்து நாங்கள் நேர்லலாம் எதுவுமே பார்க்கல. பட் நாங்கள் என்ன கேட்டோமோ அதை கரெக்டாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Thanks uncle. இந்த வீடியோ ஃபுல்லாக ஹவுஸ் வார்மிங்க்கு முன்னாடி நாள் எடுத்தது. டோர் திறந்த உடனே ஒரு டிவி ஸ்டாண்ட் இருக்கும், அதுக்கு மேலேயே பூஜை ரூம் மாதிரி சாமி படம் எல்லாமே வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு ரைட் சைடில் வந்து ஒரு சின்ன கிச்சன், மாடலர் கிச்சன்லாம் இல்லை, நம்ம ஊரில் போய் எப்போவா தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் நார்மல் கிச்சன் தான். அண்ட் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரூம் அண்ட் வாஷ்ரூம் சைடில் இருந்தது. அண்ட் வந்து இன்னொரு அதில் உங்களுக்கு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து நான் படிக்கட்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு கட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அது வந்து நிறைய டிவிலலாம் பார்த்துருக்கோம், வீடுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு மேலே ஏறி போகிறது, அம்மா கீழே சமைச்சிட்டு மேலே வந்து பசங்களை கூப்பிடுறது. ஸோ அந்த மாதிரி பார்த்து ஆசைப்பட்டு தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வச்சு கட்டினோம். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நாங்கள் கேட்டோம்னு சொல்லி அம்மாவும் சரி வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து 2 ரூம் இருந்தது. 2 ரூம் வந்து அக்காவுக்கு ஒரு ரூம், எனக்கு ஒரு ரூம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ரூம் பெருசாக இருக்கும், அண்ட் இன்னொரு ரூம் கொஞ்சம் சின்ன ரூமு. நான் வந்து ஃபஸ்ட்டே உஷாராக எனக்கு பெரிய ரூம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த பெரிய ரூம் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ காட்டிகிட்டு இருக்க இது அக்காவோட ரூம். இது ரொம்ப குட்டி ரூம்லாம் கிடையாது, ஓரளவு நல்ல ரூம், பெரிய ரூம் தான், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த வாலோட டிசைன் எல்லாமே கீழே நாங்கள் என்ன பண்ணியிருந்தோமோ அதே தான் அப்படியே மேலேயும் ரெப்ளிகேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரூம் தீம் எல்லாமே ஒரே மாதிரி தான். அந்த ரூம் தீம் அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் கூகுள் குரோமில் அதிலலாம் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தோம். அவங்களும் அதே மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 ரூம் அட்டாச்சு பாத்ரூம். அதுக்கப்புறம் மேலே மொட்டை மாடி. மொட்டை மாடியில் வந்து நாங்கள் எப்படி கேட்டிருந்தோமோ கொஞ்சம் ஸ்பேஷியஸ் இருந்தது. அண்ட் பக்கத்தில் மரம் இருந்ததுனால கொஞ்சம் நிழலாகவே இருக்கும். அந்த மரக்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டோன்னா ரொம்ப குப்பை சேராமல் இருந்தது மொட்டை மாடி. அண்ட் ஒரு டிசைன் கேட்டிருந்தோம், அந்த டிசைனுமே அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாவோட பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தோம். அதை அந்த அங்கிள் கிட்ட கேட்டிருந்தோம். அந்த அங்கிளும் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த ஃபாண்ட் சைஸில் வைக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் நாங்களும் சில சஜஸ்ட் பண்ணிவிட்டு அது அம்மா அப்பாவோட பேர் வச்சுருந்தோம். இந்த மொத்த வீட்லேயே அந்த ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், அம்மா அப்பாவோட பேர் தெரிகிற இடம். அதுவும் அந்த லைட் செட்லாம் போட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. மார்னிங் அப்படிங்க நம்ம வாசல்லேருந்து பார்க்கும்போது அம்மா அப்பாவோட பேர் அழகாக தெரிஞ்சுது. மார்னிங் மேக்கப் எல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகி அந்த பூஜையில் உட்காந்துட்டோம். ஆனால் பூஜையில் உட்காந்ததுக்கப்புறம் அந்த மேக்கப் எதுவுமே இருக்காது. ஏன்னா அங்கே அவ்வளோ புகை ஃபுல்லாக இருந்து கண்ணெல்லாம் ரெட் ஆகி அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே நான் அந்த பூஜையிலேருந்தே கொஞ்ச நேரம் தள்ளி வந்துட்டேன். ஏன்னா என்னால் சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் தான் ஃபுல்லாக உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் என் தங்கச்சியும் மட்டும் மேலே போய் உட்காந்துட்டோம். இவங்க எல்லாரும் ஃபுல் பூஜை இருந்தாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் கீழேயே வந்தோம்.
யோபான் பிரமேதாத்மவான் வியாவாம் சுபான் விந்திரமாவாபான் புஷ்பம் புஷ்பவான் வியாவாம் சுப மகாகணபதி கோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சம.
அந்த ஓமகுண்டெல்லாம் வளர்த்ததுக்கு அப்புறமா பால் காய்க்க சொல்லிட்டாங்க ஐயர். ஸோ அடுப்புலலாம் பால் காயாமல் இந்த மாதிரி செங்கல் வச்சு அடுப்பில் பால் காய்க்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அம்மாவுக்கு இது ரொம்ப ஆசையாக இருந்துன்னு சொல்லிட்டு அம்மா ஆசைப்படி இதையே நாங்கள் பண்ணிட்டோம். அண்ட் இந்த பால் காய்க்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்னே சொல்லலாம். ஏன்னா நெருப்பு வந்து பால் பொங்க போகுதுன்னு சொல்லிட்டு நெருப்பை கொஞ்சம் எடுத்துட்டா பால் மறுபடியும் கீழே போயிடுது. மறுபடியும் நெருப்பு வச்சா அப்புறம் ரொம்ப பொங்கிருமோன்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த அடுப்போடு நாங்கள் விளையாடிட்டு இருக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு அந்த பால் காய்க்கிற டைமு. ஆனால் ஃபைனலி கரெக்டான நெருப்பு வச்சு நல்லபடியாக பால் பொங்கிருச்சு. நல்லபடியாக பாலும் பொங்கிருச்சு. பொங்கினதுக்கு அப்புறமா எல்லா ரிலேட்டிவ்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணியிருந்தோம். அதோட வீடியோஸ் எதுவுமே என்கிட்ட ப்ராப்பராக இல்லை அந்த டைம் நம்ம சேனல் ஆரம்பிக்காததுனால. ஸோ பிக்சர்ஸ் மட்டும் தான் இருக்குது, அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில் ஒரு ஒரு வாட்டி பேசும்போதுமே ரொம்ப செரிஷ் பண்ணி தான் பேசினேன். ஏன்னா அந்த மூமெண்ட்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆசைன்னே சொல்லலாம் இந்த ஆசை, வீடு கட்டுறதுங்கிறது. அது நிறைவேறின மூமெண்ட். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டைமு. அண்ட் ஒரு special thanks to Bala uncle இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எங்களுக்கு பண்ணி கொடுத்ததுக்காக. அண்ட் திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த சைடில் இருக்கவங்களுக்கு காண்டாக்ட் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.